கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. August 20ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் சிம்ஹ மாசம் ஸ்ராவணம் ஆவணி 4ஆம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வருஷ ரிது கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை 5:57. சூரியாஸ்தமனம் மாலை 6:27. திதி கிருஷ்ணபக்ஷ துவாதசி பிற்பகல் 1:58 வரை. அதன் பின்னர் திரையோதசி. நட்சத்திரம் புனர்பூசம் காலை 12:27 வரை. அதன் பின்னர் பூசம். யோகம் சித்தி மாலை 6:13 வரை. அதன் பின்னர் வியதிபாதம். கரணம் தைதுளை பிற்பகல் 1:59 வரை. அதன் பின்னர் கரசை காலை 1:19 வரை. அதன் பின்னர் வனசை. வாரம் புதன்கிழமை சௌமிய வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை 4:48 முதல் 5:57 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:27 முதல் 7:36 வரை. சுபமான காலம் அமிர்த காலம் இரவு 10:05 முதல் 11:39 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் விடியற்காலை 4:24 முதல் 5:12 வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் 2:17 முதல் 3:07 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:27 முதல் 6:50 வரை. நிஷித முகூர்த்தம் இரவு 11:49 முதல் 12:35 வரை.
சூரிய ராசி சூரியன் சிம்ம ராசியில். சந்திர ராசி August 20 தேதி மாலை 6:35 வரை மிதுனம், அதன் பின்னர் கடகம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 12:12 முதல் 1:45 வரை. யமகண்டம் காலை 7:33 முதல் 9:06 வரை. குளிகை காலை 10:39 முதல் 12:12 வரை. புதன்கிழமை சுபஹோரை காலை 6 மணி முதல் 8 மணி வரை புதன் மற்றும் சந்திரஹோரை. காலை 9 மணி முதல் 10 மணி வரை குருஹோரை. பகல் 12 மணி முதல் 3 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. மாலை 4 முதல் 5 மணி வரை குருஹோரை. இரவு 7 முதல் 10 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை.
சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி षष्टि संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतौ सिंहमासे कृष्णपक्षे द्वादश्यां शुभतिथौ அதன் பின்னர் त्रयोदश्यां वासर सौम्यवासर युक्तायां पुनर्वसु नक्षत्र युक्तायां सिद्धि नाम योगयुक्तायां அதன் பின்னர் வியதிபாத தைத்தள நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் கரஜ ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।